ஹலோ நண்பா, நம்ம இந்த வீடியோவில் ரெஸ்லிங் வீரர் ராக் எனப்படும் dwayne johnson கூறும் மோட்டிவேஷனலான வார்த்தைகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது, நீ வாய்ப்புகளை தேடிக்கொண்டு இருக்கிறாயா? ஒரு நாள் அந்த வாய்ப்புகளுக்கான கதவை நீ கண்டால் அதை தட்டி உள்ளே வர அனுமதி கேட்டுக்கொண்டு இருக்காமல் அந்த கதவை ஒரே உதையில் உடைத்தெறிந்து உள்ளே சென்று அறிமுகப்படுத்திக்கொள் அந்த வாய்ப்புகளிடம். உனக்கு யாருக்கும் கிடைக்காத அபூர்வமான பரிசு வேண்டுமெனில் நீ இன்று யாருமே செய்யாத ஒரு வேலையை வெற்றிகரமாக செய்ய முயற்சி செய்ய வேண்டும். உனது வியர்வை சிந்தி அந்த பரிசுக்காக உழைக்க வேண்டும். இடைவிடாமல் உற்சாகம் இழக்காமல் அதை செய்ய வேண்டும். ஒரு நாள் உன்னை வெற்றி தேடி வரும். அதுவரை முயற்சி செய்து கொண்டே இரு. நமது வாழ்க்கையில் நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு நமது வெற்றியை பிறர் கொடுப்பார்கள் என்று எண்ணுவது. உனது வெற்றிக்காக எவரும் உதவப் போவதில்லை. மாறாக நீ தோல்வி அடைய வேண்டும் என்றே பலர் முயற்சி செய்து கொண்டு இருப்பார்கள். எனவே நீ உன்னை நம்பு, உன் மனது கூறுவதை நம்பு, துணிவுடன் முயற்சியில் இறங்கு. உனக்கென ஒரு இலக்கை நிர்ணயித்துக்கொள். கடுமையாக உழை. அந்த இலக்கை உனது வாழ்க்கை என மாற்று. ஒரு நாள் நீ வெற்றி அடைந்தே தீருவாய். நன்றி, வணக்கம்.